ஹலோ கைஸ், இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு பங்கமான ஒரு படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதையை பத்தி சொல்லணும்னா, அமேசான் காட்டுல பாத்தீங்கன்னா மனுஷங்க அந்த காட்டை அழிச்சு அந்த இடத்துல ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி ஆரம்பிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட காலேஜ் பசங்க பாத்தீங்கன்னா அதை தடுக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா அமேசான் காட்டுல மனுஷங்களை தின்ற மோசமான காட்டுவாசிகள்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அந்த காட்டுவாசிகள் பாத்தீங்கன்னா இவங்களே கொன்னு இவங்களே கறியாக்கி இவங்களுக்கு சாப்பிடுறதுக்காக கொடுக்குறாங்க. இந்த மோசமான காட்டுவாசிகள்ட்ட இருந்து இவங்க தப்பிச்சாங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிற வாங்க இந்த கதைக்குள்ள போலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் அவளோட ஃப்ரெண்டும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு குண்டா ஒருத்தன் வரான். வந்து அவன் சொல்றான், அமேசான் காட்டை அழிச்சு அந்த இடத்துல மனுஷங்க புதுசா ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி ஆரம்பிக்க போறாங்க, அதை தடுக்கிறதுக்காக எங்களோட டீம் போறாங்க, நீயும் வாரியான்னு சொல்லி கேக்குறான். இதை கேட்ட நம்ம ஹீரோயின் சொல்றா, நீங்க நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க, கண்டிப்பா நானும் வாரேன்னு சொல்றா. இதை கேட்ட ஹீரோயினோட ஃப்ரெண்டு சொல்றா, அந்த இடத்துக்கு போவாத, அந்த அமேசான் காட்டுல மோசமான காட்டுவாசிகள் இருக்காங்க, நீ அங்க போவேணான்னு சொல்லி தடுக்கிறா. ஆனா இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அதை கேட்கற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவையும் ஏமாத்திட்டு அவங்க கூட போக ஆரம்பிக்கிறா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த டீம் இவங்க எல்லாத்தையுமே கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரக் டீலர் இருக்கான். அவன் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிளைட்ல இவங்க எல்லாத்தையுமே அங்க இருந்து கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அமேசான் காட்டுல இருக்க அந்த நதியில இவங்க எல்லாருமே சின்னதா ஒரு படகுல போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா படகை விட்டு இறங்கி வராங்க. அப்படி வந்ததுக்கு அப்புறமா அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பாக்குறவங்க மாதிரி இவங்க எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா சங்கிலி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அப்படி போனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா சங்கிலி எடுத்து இவங்க மேல கட்டிக்கிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா மொபைல் போனை ஆன் பண்றாங்க. ஆன் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க சொல்றாங்க, இந்த அமேசான் காட்டையே அழிச்சு இந்த மனுஷங்க அராஜகம் பண்ணிக்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா மொபைல்ல லைவா வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா இந்த வீடியோவும் வைரல் ஆகி போக ஆரம்பிக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செய்யறவங்க கன் எடுத்துட்டு வராங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா உங்களை ஷூட் பண்ண பார்க்கும்போது இவங்க எல்லாருமே சொல்றாங்க, எங்க கையில மொபைல் போன்ல நீங்க பண்றது லைவா போய்க்கு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அவன் பாத்தீங்கன்னா அதை கேட்காம கன் எடுத்துட்டு அப்படியே ஹீரோயினை ஷூட் பண்றதுக்காக வரான். அப்ப இவன் சொல்றான், ஷூட் பண்ணு, அவளை ஷூட் பண்ணு, ஐக்கிய நாட்டு சபையில வேலை செய்யறவரோட பொண்ணு தான் அவ, அவளை நீ ஷூட் பண்ணு, இதெல்லாம் லைவ்ல போய்க்கு இருக்குன்னு சொல்றான். இதை கேட்ட ஹீரோயின் பாத்தீங்கன்னா பயந்து போய் அழ ஆரம்பிக்கிறா. அப்ப அவனுக்கு பாத்தீங்கன்னா போன் வருது. அந்த போன் கால்ல அவங்க யாரையுமே ஒண்ணும் பண்ணிடாதன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கொல்ல வேணாம்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க எல்லாத்தையுமே பிடிச்சி அப்படியே போலீஸ்காரங்க கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த ட்ரக் டீலர் வந்து இவங்களுக்கு லஞ்சத்தை கொடுத்து இவங்க எல்லாத்தையுமே காப்பாத்தி அப்படியே அந்த சின்ன பிளைட்ல போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போய்க்கு இருக்கும்போது எல்லாருமே பார்ட்டி கொண்டாடிக்கிட்டு சந்தோஷமா இருக்காங்க. அப்ப ஹீரோயின் கேக்குறா, எதுக்காக இப்படி பண்ண, அவன் இந்நேரம் என்ன ஷூட் பண்ணிருப்பான், ஐக்கிய நாட்டு சபையில என்னோட அப்பா வேலை செய்யறாருன்றத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தானே என்ன நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா அவனை திட்ட ஆரம்பிக்கிறா. இப்படியே பாத்தீங்கன்னா பிளைட் போய்க்கு இருக்கும்போது திடீர்னு கிராஷ் ஆகி பிளைட் பாத்தீங்கன்னா அந்த காட்டுக்கு நடுவுல விழுந்துருது. அதுல பாத்தீங்கன்னா பாதி பேர் இறந்தே போயிடுறாங்க. கடைசியா உயிர் பழைச்சவங்க மட்டும் பாத்தீங்கன்னா என்னாச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எந்திரிச்சு வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா அங்க வந்து பழங்குடியினர்கள் அப்படியே அம்புகளால இவங்களை தாக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா மயங்கி விழுந்த இவங்க எல்லாத்தையுமே புடிச்சு அவங்களோட ஏரியாக்குள்ள கூட்டிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. கூட்டி கொண்டு போனதுக்கு அப்புறமா இவங்க எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா பண்ணி அடைக்கிற ஒரு கூட்டுக்குள்ள இவங்களையும் அடைச்சிடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா இவங்க கூட வந்திருப்பான் பாத்தீங்களா குண்டா இருந்தா ஒருத்தன், அவனை பாத்தீங்கன்னா கல்லுல படுக்க வச்சு அப்படியே அவனோட கண்ணை ஒரு லேடி நோண்டி அப்படியே அந்த கண்ணை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து அங்க இருந்தவங்க எல்லாருமே சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவனோட காலை பாத்தீங்கன்னா கண்ட துண்டமா வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே கூண்டுக்குள்ள இருந்து பார்த்து பயந்துக்கு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவனை பாத்தீங்கன்னா உப்பு தூள் போட்டு சமைச்சு அப்படியே சாப்பிடவும் செய்யறாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்க பயந்துக்கு இருக்கும்போது இதுக்கெல்லாம் காரணமா இருந்தா பாத்தீங்களா ஒருத்தன், அவன் சொல்றான் யாருமே பயப்படாதீங்க, நம்மளை காப்பாத்துறதுக்காக இன்னொரு கெமிக்கல் டீம் வந்துருக்குன்னு சொல்றான். இதை கேட்ட இவங்க எல்லாருமே கேக்குறாங்க, நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையேன்னு. அப்ப அவன் சொல்றான், நம்ம இந்த அமேசான் காட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு அந்த கெமிக்கல் ஃபேக்டரி ஏன் தெரியுமா தடுத்தோம், இதே மாதிரி இன்னொரு கெமிக்கல் ஃபேக்டரி இந்த இடத்துக்கு வேலை செய்யறதுக்காக வராங்க. அதாவது அவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு வேலையை நம்ம பார்த்திருக்கோம். அவங்க இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துருவாங்க, அது வரைக்கும் நம்ம உயிரோட இருந்தோம்னா நம்மள அவங்க காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றான். இதை கேட்ட இவங்க எல்லாருமே சொல்றாங்க, நீ பணத்துக்காக இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு இவனை பாத்தீங்கன்னா அவங்க திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா இதுல இருந்து ஒரு பொண்ணு இந்த மோசமான காட்டுவாசிகள் கையில நான் சாக விரும்பல, நான் தப்பிச்சு போறேன்னு சொல்றா. இதை கேட்டு அதுல இருந்து ஒருத்தன் சொல்றான், நீ தப்பிச்சு போக நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா போன் எடுத்து அந்த பக்கமா வீசிடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போன்ல இருந்து சத்தம் வர ஆரம்பிக்குது. அந்த சத்தத்தை கேட்ட ஒரு காட்டுவாசி பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்லி பாக்குறதுக்காக மரத்துல இருந்து கீழே இறங்கி அந்த பக்கமா போக ஆரம்பிக்கிறான். அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அந்த கூண்டுல இருந்து ஏறி அப்படியே தப்பிச்சு அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறா. இப்படியே இந்த சீன் காட்டாக அடுத்த நாள் காட்டுறாங்க. இந்த காட்டுவாசிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஏதோ வெள்ளை கலர்ல திரவத்தை அரைச்சிக்கு இருக்காங்க. அப்படியே பாத்தீங்கன்னா மனுஷ கறியை சமைச்சு அதுல இருக்க ஒரு குட்டி பையன் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சாப்பிடுறதுக்காக கொண்டு வந்து கொடுக்குறான். அதுல பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அந்த பிசில அந்த சின்ன பையனுக்கு காட்டி அப்படியே விளையாட்டு காட்டுறா. அதுக்கப்புறமா அவங்க கொண்டு வந்து கொடுத்த அந்த சாப்பாடையும் இவங்க சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு சாப்பிடுக்கிற இருந்த வாக்கிலேயே அந்த கோப்பையை பாக்குறா. பார்த்தா இதுல தப்பிச்சு போனா பாத்தீங்களா ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட கையில இருந்து அந்த டேட்டோ பாத்தீங்கன்னா அந்த கோப்பையில இருக்கு. இதை பார்த்து இந்த பொண்ணு பயந்தே போயிடுறா. அதாவது தப்பிச்சு போனா பாத்தீங்களா அந்த பொண்ணு, அந்த பொண்ணையே கொன்னு இவங்களுக்கு சாப்பாடாக்கி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாத்துக்கிட்டு அந்த பொண்ணு இந்த மாதிரி மோசமா சாக நான் விரும்பலன்னு சொல்லிட்டு அப்படியே கத்தி எடுத்து சங்க எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணு இறந்துடுறா. இதை பார்த்து மத்தவங்க எல்லாரும் ஆடி போய் பாத்துக்க இருக்கும்போது இதுல இருந்த ஒருத்தன் பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் எடுத்து அப்படியே அந்த பொண்ணோட தொண்டையில திணிக்கிறான். ஏன் இப்படி பண்றான்னு சொல்லி பாத்தீங்கன்னா எப்படி இந்த பொண்ணை அந்த காட்டுவாசிகள் சாப்பிட தான் போறாங்க. அந்த நேரம் இந்த ட்ரக்ஸையும் சேர்த்து சாப்பிடுவாங்க. அந்த நேரம் அவங்க எல்லாருமே போதை மயக்கத்துல இருப்பாங்க. அந்த நேரம் நம்ம எல்லாரும் தப்பிச்சு போயிடலாம்னு சொல்லிட்டு இவன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யோசனை பண்ணி இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசிகள் அந்த பொண்ணை கொண்டு போய் அப்படியே கூறு போட்டு சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணை சாப்பிட்டதுல அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா போதை மயக்கத்துல இருக்காங்க. இதை பயன்படுத்திக்கிட்ட இவங்க பாத்தீங்கன்னா இதுதான் சரியான நேரம், நம்ம தப்பிச்சு போவோம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த கூண்டு மேல ஏறி தப்பிச்சு போக பாக்குறாங்க. அப்ப இதுல மோசமா வில்லத்தனமா பேசினா பாத்தீங்களா ஒருத்தன், அவன் மட்டும் நான் வரல, நான் மட்டும் இங்க இருக்கேன்னு சொல்லிட்டு கூட தப்பிச்சு போக பார்த்தான் பாத்தீங்களா, அவனோட கழுத்திலேயே ஒரு அம்பை விட்டு கொன்னுடுறான். இதை பார்த்தா இவன் ஏன் இப்படி பண்ணன்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்றான், நான் மட்டும் தனியா இருந்தா என்னையும் அந்த காட்டுவாசிகள் சாப்பிடுவாங்க, என் கூட ஒருத்தன் இருக்கணும், இப்ப அவன் இருக்கான், அதனால நீங்க இங்க இருந்து போலான்னு சொல்றான். இதை கேட்டோன்னு அவன் பாத்தீங்கன்னா நீ மனுஷனே இல்லைன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் இவனும் பாத்தீங்கன்னா தப்பிச்சு அங்கிருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படி போனவங்க பாத்தீங்கன்னா திரும்பி பார்க்காம போயிருந்தா தப்பிச்சிருக்கலாம். ஆனா அந்த பிளைட் கிராஷ் ஆன இடத்துல GPS எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. அப்படி போனா அங்க பாத்தீங்கன்னா இறந்து போன எல்லாத்தையுமே அந்த காட்டுவாசிகள் குச்சியால குத்தி அந்த இடத்துல பொம்மை மாதிரி தொங்க விட்டுருக்காங்க. அப்ப இவங்கெல்லாம் அந்த இடத்துல போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சரியா அந்த காட்டுவாசிகள் வந்துடுறாங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி அவங்களோட ஏரியாவுக்கு கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு கூட தப்பிச்சு போக பார்த்தான் பாத்தீங்களா அவன், அவனை கட்டி வச்சு அவனோட எலும்பு நொறுங்குற மாதிரி மரண அடி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவனோட மேல பச்சை கலர்ல திரவத்தை ஊத்தி எறும்புகள் கடிக்கிற மாதிரி நரக வேதனையை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோயின் பொண்ணு பாத்துக்கு இருக்கா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பக்கமா கண்ணால ஷூட் பண்ற சத்தம் கேக்குது. இந்த சத்தத்தை கேட்ட அந்த காட்டுவாசிகள்ல இருந்த ஆண்கள் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த பொண்ணு இதுதான் நான் தப்பிக்கிறதுக்கான சரியான நேரம்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அங்க இருந்து லேடி அடிச்சு போட்டு அப்படியே தப்பிச்சு வரா. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு விளையாட்டு காட்டினா பாத்தீங்கன்னா அந்த குட்டி பையன் அந்த பையன் அந்த இடத்துல வரான். வந்து அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாத்தி இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை கூட்டிட்டு வரான். அப்படி வரும்போது இந்த வில்லத்தனமா பேசினா பாத்தீங்களா அவன் அந்த கூண்டுக்குள்ள இருந்து என்னையும் காப்பாத்துன்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா அதை கண்டுக்கிறாம இந்த பக்கமா வரா. அப்படி வந்தா இந்த பொண்ணு கூட தப்பிச்சு போக பார்த்தான் பாத்தீங்களா ஒருத்தன், அவனை கட்டி வச்சு மரண வேதனை கொடுத்திருப்பாங்க. அப்ப அவன் சொல்றான் அந்த நரக வேதனை என்னால தாங்க முடியல, என்ன கொன்னுருன்னு சொல்றான். இதை கேட்ட இந்த பொண்ணு உன்னை எப்படி நான் கொல்லுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ரொம்பவே கவலைப்பட்டு இருக்கும்போது அந்த குட்டி பையன் பாத்தீங்கன்னா அவனோட சங்கரத்தை அப்படியே அவனை கொன்னுடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை காப்பாத்தி கொண்டு வந்து அந்த காட்டோட எல்லையில விட்டு இந்த பக்கமா நீ போனா தப்பிச்சிடலான்னு சொல்றான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணும் பாத்தீங்கன்னா அந்த பக்கமா தப்பிச்சு வரா. அப்படி வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு புலி ஒண்ணு இருக்கு. அதுகிட்ட இருந்தும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு தப்பிச்சு இப்படியே இந்த பக்கமா வந்துடுறா. அப்படி வந்தா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மனுஷங்க கன் எடுத்து வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப காட்டுவாசிகளும் பாத்தீங்கன்னா வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு போறாங்க. ஆனா மனுஷங்க பாத்தீங்கன்னா கண்ணால காட்டுவாசிகளை சுட்டு கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணையும் ஷூட் பண்ண பார்க்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, நான் அமெரிக்கன் பொண்ணு, நீங்க இப்படி பண்றது லைவா போய்க்கிருக்குன்னு சொல்லிட்டு அந்த உடஞ்ச போன காட்டி வீடியோ எடுக்கிற மாதிரி காட்டுறா. இதை பார்த்து அவங்களும் லைவா போய்க்கிருக்குன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே நிறுத்திடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்றது உண்மையா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணையும் பாத்தீங்கன்னா அப்படியே ஹெலிகாப்டர்ல ஏத்தி காப்பாத்திடுறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு ஹெலிகாப்டர்ல போக ஆரம்பிக்கிறா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசிகள் இருக்க அந்த காட்டுக்குள்ள காட்டுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா அந்த வில்லத்தனமா பேசினா பாத்தீங்களா அவன் என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ள இருந்து காத்திக்கிருக்கான். அதாவது அவன் செஞ்ச மோசமான வேலைக்கு அந்த காட்டுவாசிகள் கையில தான் அவனோட சாவு. இப்படியே அந்த சீன் கட்டாக இந்த பக்கமா ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினை பாத்தீங்கன்னா இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல கேக்குறாங்க, நீங்க மோசமான காட்டுவாசிகள்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க, அவங்க மனுஷங்களே கொண்டு சாப்பிடுவாங்களே, அது உண்மையான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, காட்டுவாசிகள் ரொம்பவே நல்லவங்க, அவங்க தான் என்னோட உயிரையே காப்பாத்துனாங்க, ஆனா அந்த மனுஷங்க ரொம்பவே மோசமானவங்க, அவங்க அந்த காட்டையும் அழிச்சு காட்டுவாசிகளையும் சுட்டு கொன்னாங்கன்னு சொல்றா. அதாவது இந்த பொண்ணு ஏன் இப்படி பொய் சொல்றான்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த காட்டுவாசிகளுக்கு மனுஷங்கனால எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பொய்யை சொல்லியிருக்கா. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.